இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi நாளை இரவு தமிழகம் வருகிறார். நாளை இரவு 8 மணி அளவில் தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரதமர் 4800 கோடிக்கும் அதிகமான மதிப்பில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நிறைவடைந்த திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். தூத்துக்குடியில் விமான நிலையத்தில் 450 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய முனைய கட்டடத்தை திறந்து வைக்கும் பிரதமர் அதனை பார்வையிடுகிறார். விக்கிரவாண்டி தஞ்சாவூர் வழித்தடத்தில் 2350 கோடிக்கும் அதிக மதிப்பீட்டில் கட்டமைக்கப்பட்டுள்ள சேத்தியாத்தோப்பு சோழவரம் 4 வழிப்பாதை திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார். தூத்துக்குடி சிதம்பரனார் துறைமுகத்தில் 285 கோடி ரூபாய் மதிப்புள்ள மூன்றாவது வடக்கு சரக்கு தடவாள நிலையத்தை பிரதமர் திறந்து வைக்கிறார். தென் தமிழகத்தில் முடிவடைந்துள்ள முக்கிய ரயில்வே உள்கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். மாநில மின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மின் பரிமாற்ற அமைப்பிற்கு அடிக்கல் நாட்டுகிறார். தொடர்ந்து 27ஆம் தேதி மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம் சார்பில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளை ஒட்டி நடைபெறும் ஆடி திருவாதிரை திருவிழாவில் பிரதமர் கலந்து கொள்கிறார். பிரதமர் narendramodi தூத்துக்குடி வருகையை முன்னிட்டு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடியில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையத்தை பிரதமர் narendramodi நாளை மாலை திறந்து வைக்கிறார். அப்போது பல்வேறு ரயில்வே திட்டப் பணிகள், தேசிய நெடுஞ்சாலை பணிகள், துறைமுக பணிகள், அணுமின் நிலைய திட்ட பணிகள் என பல பணிகளை தொடங்கி வைக்க உள்ளார். பிரதமர் வருகையை முன்னிட்டு விமான நிலைய வளாகம் முழுவதும் இன்று முதல் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படைப்பிரிவு ADGP Sureshkumar தலைமையிலும் மத்திய காவல் படையினர், தமிழக காவல்துறை சுமார் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்பாடுகளை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் மற்றும் பல்வேறு உயர் அலுவலர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்தியா இங்கிலாந்து இடையே கையெழுத்தாகியுள்ள விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் விவசாயிகள், மீனவர்கள், கைவினை கலைஞர்கள் மற்றும் சிறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதுடன் தயாரிக்கப்படும் தரமான பொருட்களுக்கு சிறந்த விலையை உறுதி செய்யும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நாளிதழில் எழுதியுள்ள கட்டுரையை தமது எக்ஸ் தளத்தில் பிரதமர் பதிவிட்டுள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டுக்குள் இருமடங்கு வர்த்தகம் உயரும் என அந்த கட்டுரையில் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இரண்டு நாடுகள் அரசுமுறை பயணத்தின் இறுதிக்கட்டமாக இன்று காலை மாலத்தீவுக்கு சென்ற பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேல் நகரில் உள்ள வெளனா சர்வதேச விமான நிலையத்தில் அவரை அந்நாட்டு அதிபர் முகமது முய்சு நேரில் வந்து வரவேற்றார். அவருடன் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், நிதி அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சரும் பிரதமர் narendramodi யை வரவேற்றனர். அங்கு வழங்கப்பட்ட ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் narendramodi ஏற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து தம்மை வரவேற்கும் விதமாக அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகளை பிரதமர் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தார். மாலத்தீவு அதிபராக முகமது முய்சு பொறுப்பேற்ற பிறகு அங்கு பிரதமர் மேற்கொள்ளும் முதல் அரசு முறை பயணம் இதுவாகும். மாலத்தீவு அதிபரை சந்தித்து பேசிய பிரதமர் narendramodi இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை செய்தார். இவ்விரு தலைவர்களும் இணைந்து ஒருங்கிணைந்த பொருளாதார மற்றும் கடல்சார் பாதுகாப்பு கூட்டாண்மையை அமல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்தனர்.
எதிர்க்கட்சிகளின் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஐந்தாவது நாளாக இன்று முடங்கியது. பீகாரில் சட்டமன்ற தேர்தலையொட்டி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் உடனடியாக விவாதிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் கடும் அமளியில் ஈடுபட்டன. இதனால் கடந்த 4 நாட்களாக நாடாளுமன்றம் முடங்கியது. இந்நிலையில் மக்களவை இன்று காலை கூடியதும் பீகார் பிரச்சினை குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு சென்று கோஷமிட்டனர். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் மக்களவை 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பிற்பகலிலும் அமளி தொடர்ந்ததால் அவை திங்கட்கிழமை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகளின் கூச்சல் குழப்பம் நீடித்ததால் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது.